பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோபி ஈஸ்வரிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது பாக்கியாவோட நிலைமையை பற்றி சொல்லி பாக்கியாவோட திறமை என்னன்னு புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எதை பற்றியும் யோசிக்காத ஈஸ்வரி பாக்கியா மேலே தான் தப்பு இருக்குது, தன்னுடைய பசங்க மேலேயும் குடும்பத்து மேலேயும் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாத பாக்கியாவுக்கு நீ சப்போர்ட் பண்ணி என்கிட்ட பேசவே பேசாத கோபி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே கோபியும் ஈஸ்வரியும் வந்து இங்கே இனியாவை பார்த்துட்டு போனதுக்கப்புறமா தனியாக இருக்கிற இனியா யோசிக்கிறாங்க. அம்மா என்னால் தான் ஹோட்டல் இல்லாமல் இருக்காங்க. பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்த என் அம்மா சின்ன ஹோட்டல் வச்சு நடத்திட்டுருக்காங்க. ஆனால் என் வீட்டை பற்றியும் என் அம்மாவை பற்றியும் நான் யோசிக்கவே கூடாதுன்னு அப்பாவும் பாட்டியும் இப்படி பேசுகிறத என்னால் ஏற்றுக்கவே முடியல. அம்மா சொன்ன மாதிரியே எனக்காக கொடுத்த அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் நடத்தினாதான் அம்மா சந்தோஷப்படுவாங்க. நிதிஷ்கிட்டையும் என் மாமனார்கிட்டையும் அம்மாவோட புது ரெஸ்டாரண்ட்டை இவங்க வாங்கியிருக்கிறதுனால எனக்காக கிஃப்டாக கொடுத்த அந்த ரெஸ்டாரண்ட்டோட எல்லா பொறுப்பையும் நானே ஏற்றுக்கிறதா அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும். நான் அப்படி ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனரானா என் அம்மா மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லாரும் கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. நான் படித்த படிப்புக்கு ஏற்ற நல்லபடியாக பிஸ்னஸ்லாம் செஞ்சு முன்னேறணும்னு எனக்கும் ஆசையாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டை நடத்திட்டுருக்க பாக்கியலட்சுமி மறுபடியும் தன்னுடைய வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்பணும்னு நினைக்கிறாங்க. இங்கே ஏற்கனவே செல்வியோட பையன் ஆகாஷும் அங்கே மெஸ்ஸில் சேர்ந்துக்கிட்டதுனால இங்கே பாக்கியாவோட வேலை எல்லாத்தையும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் இங்கே பாக்கியலட்சுமி எதிர்பார்த்த மாதிரியே அந்த ஏரியாவோட கவுன்சிலரும் அவரோட ஆளுங்களும் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை பார்த்து வராங்க. இதை பார்த்துட்டு செல்வியும், அக்கா என்னக்கா நீ சொன்ன மாதிரியே அந்த ஆளுங்க எல்லாருமே பிரச்சனை செய்கிறதுக்காகவும் நல்லா சாப்பிட்டுட்டு பணம் கொடுக்காம போகிறதுக்காகவும் உன்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வருவாங்க போலயே, நீ நினச்சதெல்லாம் நடக்க போகுது போல. ஆனால் இந்த முறை இவங்கள சும்மா விடக்கூடாதுக்கா, தேடி வர இவங்களுக்கு சரியான பாடம் புகட்டி அனுப்பணும். இப்படி நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு பிரச்சனை செய்கிற வரக்கூடிய எந்த ஆளும் இனி உன் ரெஸ்டாரண்ட் பக்கம் வரவே கூடாது. பேசாமல் போலீஸை வர வச்சிடுறியாக்கா அப்படின்னு கேட்குறாங்க செல்வி. அது கூட நீ பாக்கியலட்சுமியும் வரட்டும், அவங்க மூலமாக பிரச்சனை வந்தால் நான் எதை பார்த்தும் பயப்பட போகிறதில்ல, எல்லாத்தையும் எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும் செல்வி. போலீஸை வர வச்சு இன்னைக்கு பாரு இவங்க செய்கிற பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன் அப்படின்னு பாக்கியா ரொம்பவே தைரியமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே செல்வி ஆகாஷ் கிட்ட, ஆகாஷ் இங்கே என்ன நடந்தாலும் நீ கோவப்படக்கூடாது, அக்காவே உன்னை இங்கே மெஸ்ஸில் வேலைக்கு சேர்த்துருக்காங்க, அதனால் நீ கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் பாக்கியா அக்காவே சமாளிப்பாங்க, புரியுதுல? நீ கோவப்பட்டு உனக்கு அந்த வரக்கூடிய ஆளுங்களால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது ஆகாஷு, அதுக்கு தான் நான் சொல்கிறேன், அம்மா சொல்கிறத கொஞ்சமாவது புரிஞ்சிக்கப்பா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே சிரிச்சுக்கிட்டே அங்கே வந்த ஆளுங்க மறுபடியும் பாக்கியா கிட்ட பேசுகிறாங்க. என்ன மேடம், நல்லபடியாக உங்கள் ஹோட்டல் நடக்குது போல், எல்லாத்துக்கும் காரணம் நாங்கள் தான். உங்களை நம்பி இத்தனை கஸ்டமர் வராங்கன்னா எல்லாருமே எங்களுக்காக தான் வராங்க. உங்கள் ஹோட்டலை பற்றி நாங்கள் புகழ்ந்து பேசுனதுனால தான் நிறைய வருமானம் உங்களுக்கு வருது. இல்லைன்னா நீங்களாம் இந்த இடத்துல ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்த முடியுமா என்ன?
சரி ஆமாம், சாப்பிட என்ன இருக்குன்னு பாக்கியா கிட்ட கேட்குறாங்க. அதுக்குடனே பாக்கியாவும், இல்லை வந்த எல்லா கஸ்டமருக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டோம். நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து தினமும் இப்படி சாப்பாடு கேட்குறதெல்லாம் என்னால் இப்போ எதுக்கு எதுவும் செஞ்சு கொடுக்க முடியாது. நீங்கள் இங்கேருந்து முதல்ல கிளம்புறீங்களா அப்படின்னு கோவமாக பேச, அங்கே வந்த கவுன்சிலரும், என்ன பாக்கியா மேடம், என்னை பற்றி புரிஞ்சிக்காமல் இப்படிலாம் பேசிகிட்ருக்கீங்க? நான் ஏற்கனவே சொன்னேன், என் பேச்சை கேட்டாதான், நான் வந்தப்பெல்லாம் சாப்பாடை கொடுத்தாதான், இந்த இடத்துல நாங்கள் என்ன செஞ்சாலும் நீங்கள் எதிர்த்து கேள்வி கேட்காம இருந்தாதான் இந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்த முடியும்னு சொன்னதெல்லாம் மறந்து போச்சா? இல்லை எங்களை மீறி எங்ககிட்ட பயம் இல்லாமல் நீங்கள் எப்படி இந்த ஹோட்டலில் நடத்துகிறீங்கன்னு நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்ற மாதிரி பேச, உடனே பாக்கியாவும், நீங்கள் இப்படி பேசுகிறதுக்கெலாம் நான் பயப்பட மாட்டேன். 2 பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்துட்டு தான் இப்போ இந்த கடையை வச்சு நடத்திட்டுருக்கேன். நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பாக தான் வருது. நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்பி போகலை, அப்புறம் நானும் ரொம்ப தெளிவான முடிவெடுப்பேன். இந்த ஏரியாவில் நீங்கள் பெரிய ஆளாக இருக்கீங்க, உங்களால் எனக்கு ஒரு நல்ல உதவி ஆகும்னு நினச்சி தான் நீங்கள் வந்தப்போ நான் உங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்தேன். ஆனால் நீங்கள் 2 பேரும் சேர்ந்து இங்கே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க, எப்போ வேணாலும் வரலாம், நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு பிரச்சனை செய்யலான்ற எண்ணத்தில் இங்கே வரீங்க. இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு கோவமாக பேச, உடனே ஆகாஷும், அதான் பாக்கியா ஆண்டி இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் பாட்டுக்கு வந்து உக்காந்துட்டு இருந்தா நாங்கள் உங்களுக்கு சமைச்சு கொடுக்கணுமா, இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு ஆகாஷ் ரொம்ப கோவமாக பேச, உடனே அங்கே வந்த ஆளுங்களும், இந்த சின்ன பையன் நம்மளே எதிர்த்து பேசுகிறானா, அதுக்கு காரணம் இந்த ஹோட்டலோட ஓனரமா தானே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை பார்த்து கோவமாக முறைச்சிக்கிட்டே, இப்போ எங்களுக்கு நாங்கள் சொல்கிற சாப்பாடெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும், நாங்கள் இங்கே தான் ட்ரிங்க்ஸ் பண்ணுவோம், உங்களால் என்ன செய்ய முடியும், அப்படி முடிஞ்சால் செய்யுங்க. நீங்கள் எங்கள் பேச்சை கேட்காம எங்களுக்கு சமைச்சு கொடுக்காம இருந்தால் இந்த இடத்துல நீங்கள் ஹோட்டல் நடத்தவும் முடியாது, இந்த கடைக்கு ஓனராக இருக்கவும் முடியாது, புரியுதா? வேற எங்கே போனாலும் நீங்கள் கடை நடத்த நான் விட மாட்டேன். என்னை பற்றி தெரியாமல் என்னென்னவோ பேசிகிட்ருக்கீங்க, இப்போ எனக்கு நீங்கள் சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு கோவமாக பேசுகிறாரு. உடனே செல்வியும், அக்கா என்னக்கா இவங்க பேச பேச நீயும் பார்த்துட்டு அமைதியாக இருக்க, நாமெல்லாம் சொன்னால் இவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க, சொல்ல வேண்டியவங்க சொன்னாதான் இங்கேருந்து கிளம்புவாங்க போல, நீ தான் சொன்னியேக்கா போலீஸை வர வைப்பேன்னு, இப்போவே ஃபோன் பண்ணுக்கா, நாமளும் சீக்கிரமாக வீட்டுக்கு போக வேண்டாமா, இவங்க பாட்டுக்கு அவங்க விருப்பத்துக்கு வருவாங்க, சமைச்சு கொடுக்கணும், அதுவும் நம்ம ஹோட்டலில் உட்காந்துக்கிட்டே தேவையில்லாத பிரச்சனை செய்வாங்க, வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்ல, உடனே பாக்கியாவும் அங்கேருந்து போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே அங்கே வந்தவங்க எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே, யாரை வேணாலும் வர சொல்லுங்க, நாங்கள் யாருக்கும் பயப்பட மாட்டோம், எங்களுக்கு தேவை சாப்பாடு, சாப்பாடு தரல ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் ஓனராக இருக்கவும் முடியாது, நாளைக்கு இந்த கடையே இருக்காது, வேணும்னா பாருங்களேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய பிரச்சனை செய்கிறாங்க. பாக்கியாவும் அங்கே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. நாங்கள் 2 பேரும் நானும் செல்வியும் கடையை வச்சு நடத்திட்டு இருக்கோம், வீட்டுக்கு போகணும்னு நினைக்கும் போது இப்படி நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்காக எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வந்து பிரச்சனை செய்கிறாங்க, தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறவங்களுக்கு நாங்கள் எதுக்கு சமைச்சு கொடுக்கணும், நீங்கள் இப்போ உடனே வந்து எங்களுக்கு தேவையான உதவியை செஞ்சே ஆகணும்னு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க பாக்கியலட்சுமி.
இங்கே வீட்டுக்கு வந்த ஈஸ்வரி கோபி கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா கோபி, எவ்வளோ நேரம் ஆகுது, சரியான நேரத்துக்கு வீட்டுக்கு வரணும்னு கூட இந்த பாக்கியலட்சுமிக்கு தெரியறதில்ல. பேசாமல் இந்த பாக்கியாவுக்கு பிஸ்னஸும் வேண்டாம், இதனால் இனியாவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு பொறுப்பாக நடந்துக்க சொன்னால் என்னவோ நான் ஏதோ தப்பாக பேசுகிற மாதிரி கோவப்படுறா பாக்கியா. என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. பொறுப்பில்லாத பாக்கியாவை எப்படி தான் நான் சமாளிக்கிறதுன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபியும், அம்மா பாக்கியாவுக்கு நிறைய திறமை இருக்குது, புத்திசாலித்தனம் இருக்குது, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கலான்ற தைரியம் இருக்குது. நீங்கள் ஏமா பாக்கியாவை புரிஞ்சிக்காமல் பேசுகிறீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாக்கியா வந்துடுவா. கடையை இப்போ தானம்மா பாக்கியா ஆரம்பிச்சிருக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக கஸ்டமர் வர்றது அதிகமாகும் போது இப்படி வீட்டுக்கு வரவும் நேரமாக தான் செய்யும். நானும் ரெஸ்டாரண்ட் நடத்துறதுனால எனக்கு இதை பற்றி தெரியும், ஆனால் உங்களுக்கு பிஸ்னஸை பற்றி எதுவுமே தெரியலம்மா, கவலைப்படாமல் இருங்க, நான் தான் உங்கள் கூட இருக்கேன்ல அப்படின்னு ஈஸ்வரி பேசிகிட்டு இருக்கும்போது பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி கோபி ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காரு. இங்கே பாக்கியா ஃபோன் பண்ணதுனால அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு போலீஸும் வராங்க. அது வரைக்கும் அங்கே வந்த ஆளுங்க பாக்கியா கிட்ட அவங்க ஹோட்டலில் பெரிய பிரச்சனை செய்கிறாங்க. அங்கே வந்த போலீஸும் யாருமா எங்களுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சதுன்னு பாக்கியா கிட்ட கேட்க, உடனே பாக்கியாவும் நான் தான் சார், இங்கே பாருங்க எவ்வளோ நேரம் ஆகுது, நானும் செல்வியும் கடை நடத்துகிறோம், நாங்களும் வீட்டுக்கு போக வேண்டாம், தினமும் ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்காகவே என் ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் இல்லைன்னு சொன்னாலும் கிளம்ப மாட்டேங்கிறாங்க, ரொம்ப நேரம் கழித்து தான் இங்கேருந்து கிளம்புறாங்க, எங்களுக்கு இவங்களுக்கு சமைச்சு கொடுக்கவே முடியாது, இப்போவே இவங்களெல்லாம் வெளியில் போக சொல்லுங்கள் சார். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நாங்கள் எதுக்கு சார் சமைச்சு கொடுக்கணும்? இவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வந்து பிரச்சனை செய்கிறது எனக்கு பிடிக்கல, நான் இப்போ தான் சார் ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே அங்கேருந்த போலீஸும் ஏற்கனவே அவருக்கு பாக்கியாவை தெரிஞ்சதுனால, ஆமாம் நீங்கள் பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்தீங்கல்ல, அந்த கோபி சாரால் உங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்ததே அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் சார் அதெல்லாம் பழைய பிரச்சனை, எப்படியோ சமாளிச்சுட்டேன், இப்போ பெருசாக எந்த ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு சின்ன கடையவாவது ஆரம்பித்து நடத்தலாம்னு நினச்சா இந்த மாதிரி ஆளுங்க அதுக்கும் பிரச்சனை செஞ்சுட்டு வந்தால் நான் என்ன சார் செய்கிறது அப்படின்னு கேட்க, அங்கே இருந்த கவுன்சிலர் ஏற்கனவே தன்னுடைய ஆளுங்க மூலமாக பிரச்சனை செஞ்சுட்டு தேவையில்லாமல் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்ததை போலீஸ் கவனிக்கிறாரு. இதை பார்த்த உடனே என்ன ஏதுன்னு அங்கே வந்த ஆளுங்க கிட்ட விசாரிக்க, உடனே போலீஸை பார்த்து பயந்து போன அந்த ஆளுங்களும், சார் நாங்கள் எதுவும் செய்யல சார், எங்களை பிரச்சனை செய்ய சொல்லி கூப்பிட்டு வந்ததே இந்த கவுன்சிலர் தான், அது மட்டும் இல்லை நாங்கள் வரமாட்டோன்னு சொன்னோம், போலீஸை வர வைப்பேன்னு இந்த பாக்கியா மேடம் சொன்னப்பவே கிளம்பிடலான்னு கூட சொன்னோம், ஆனால் அண்ணன் தான் கோவத்தில் இங்கேயே இருக்கணும்னு சொல்லிட்டாரு, நாங்கள் இந்த தப்பு செய்யலை சார், இப்போவே கிளம்பிடுறோம் அண்ணே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே அங்கேருந்தவரும், அதெல்லாம் முடியாது, நாங்கள் பிரச்சனை செய்ய வரல, சாப்பிட வந்தோம், இவங்க எங்களுக்குன்னு எந்த சாப்பாடும் இல்லைன்னு வெளியில் போக சொல்கிறாங்க. அது எப்படி ஹோட்டல் நடத்துனா வர கஸ்டமரை நல்லபடியாக கவனித்து தேவையான சாப்பாடை கொடுக்கணும்னு இவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாக்கியாவும், இவ்வளோ நேரம் நாங்கள் உங்களை எதிர்பார்த்தோம், நீங்கள் வரலை. ஆனால் இப்படி நாங்கள் ஹோட்டலை மூடிட்டு வீட்டுக்கு போகலான்னு நினைக்கும் போது வந்து பிரச்சனை செய்கிறது பெரிய தப்பு. அதனால தான் நான் போலீஸை வர வச்சுருக்கேன். தினமும் இங்கே வர்றது, நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, பிரச்சனை செய்கிறது, நாங்கள் சமைச்சு தர மாட்டோம்னு சொன்னாலும் தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சு சமைச்சு தர வைக்கிறதுன்னு இதை எப்படி சார் நாங்கள் ஏற்றுக்க முடியும்னு கேட்குறாங்க. உடனே அங்கே இருந்த போலீஸும் அந்த ஆளுங்களை வெளுத்து வாங்குறாங்க. என்னது இது, தனியாக நின்று சாதிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு வேலையை செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கும்போது தான் அவங்க பயந்துக்கிட்டு எங்கள் உதவியை கேட்டு வராங்க. நாங்கள் நியாயம் பக்கம் தான் நிற்க முடியும். நீங்கள் சொல்கிற எதையும் கேட்கணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லவே இல்லை. இந்த ஹோட்டல்லேருந்து நீங்கள் எல்லோரும் வெளியில் போகிறீங்களா, இல்லை கூட்டிகிட்டு போய் வெளுத்து வாங்கட்டுமா அப்படின்னு இங்கே போலீஸ் கேட்க, உடனே அங்கே இருந்த கவுன்சிலரும், என்ன சார் நீங்கள் யார் முன்னாடி நின்று பேசுகிறீங்கன்னு தெரியுதா? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? சுதாகர் தெரியுமா? பெரிய பிஸ்னஸ் செய்கிறாரே, அவரால் தான் நானே இங்கே வந்தேன். என்னவோ நான் பெரிய தப்பு பண்ண மாதிரி என்ன கேள்வி கேட்குறீங்க? அந்த சுதாகருக்கும் இந்த பாக்கியலட்சுமி மேடமுக்கும் ஆகாதான். இவங்க ஹோட்டல் ஆரம்பித்தது அந்த சுதாகருக்கு பிடிக்கல. அதனால தான் ஏதாவது பிரச்சனை செஞ்சு இந்த ஹோட்டலை இந்த பாக்கியலட்சுமி நடத்தவே கூடாதுன்னு என்கிட்ட சொன்னது மட்டும் இல்லாமல் பணம் கொடுத்தாங்க. அதனால தான் தினமும் ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து இங்கே பிரச்சனை செய்கிறேன். நான் தப்பு செஞ்சு தான் நீங்கள் நினச்சா அது பெரிய தப்பு. ஏன்னா என்னை இப்படி அனுப்பி பிரச்சனை செய்ய வச்சதே அந்த சுதாகர் தான் அப்படின்னு கோவத்தில், அது மட்டும் இல்லாமல் போலீஸை பார்த்து பயந்துக்கிட்டே அங்கே வந்தவங்க எல்லாரும் உண்மையை சொல்லி சுதாகர் தான் திட்டம் போட்டு அனுப்பின விஷயம் இங்கே பாக்கியலட்சுமிக்கு மட்டும் இல்லாமல் செல்வி, ஆகாஷ், அங்கே வந்த போலீஸுன்னு எல்லாருக்குமே தெரிய வந்ததுனால பாக்கியா ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பாக்கியலட்சுமியும், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உண்மையாக தான் சொல்கிறீங்களா? அந்த சுதாகர் என்னுடைய சம்மந்தி, அவர் சொல்லியா நீங்கள் தினமும் வந்து பிரச்சனை செய்கிறீங்க அப்படின்னு கேட்க, நாங்கள் எதுக்கு போய் சொல்லணும்? நான் இந்த ஏரியாவில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கேன். நான் இப்படி வந்து செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அது மட்டும் இல்லை, என் ஆளுங்களும் சொன்னாங்க, இப்போ தான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த கடையில் போய் பிரச்சனை செய்ய வேண்டான்னு. ஆனால் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு சுதாகர் என்னை பார்க்க வந்தார், நிறைய பணம் கொடுத்தாரு. அவர் சொல்ல போய் தான் இப்படிலாம் நான் செஞ்சேன். மற்றபடி எனக்கும் இந்த ஹோட்டலுக்கும் இப்படி ஒரு பிரச்சனையை செய்யணுன்ற எண்ணமே இல்லை சார் அப்படின்னு சுதாகர் சொல்லி தான் இப்படிலாம் வந்ததா உண்மையை சொல்ல, அங்கே வந்த போலீஸ் பாக்கியா கிட்ட, பார்த்தீங்களா, நீங்கள் நல்லபடியாக முன்னேறி வரக்கூடாதுன்னு உங்களுக்கு எதிராக உங்கள் சம்மந்தியே இப்படி திட்டம் போடுறாங்க. இதில் நாங்கள் என்னென்ன முடிவெடுக்கிறது? ஆனாலும் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, அதனால் விசாரிக்க வந்ததுனால இவங்களை நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். மற்றபடி சுதாகர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவரையும் கூப்பிட்டு விசாரித்து உங்களுக்கு எங்களால் உதவி செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி பாக்கியா கிட்ட சொல்ல, உடனே பாக்கியாவும், இப்போதைக்கு இவங்களை இங்கேருந்து போக சொல்லுங்கள் சார், மறுபடியும் இவங்களால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதுக்கு மட்டும் உதவி செய்யுங்கன்னு சொல்ல வந்த போலீஸும் அங்கே பிரச்சனை செய்ய வந்த ஆளுங்களை வெளுத்து வாங்கி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அந்த சமயம்தான் இங்கே பாக்கியா செல்வியை பார்த்து சொல்கிறாங்க, பாத்தியா செல்வி, நாம் ஒன்று நினச்சா என்னென்னலாம் பிரச்சனை நடக்குதுன்னு. இப்போ கூட என் வீட்டில் உள்ள எல்லாரும் சம்மந்தியை ரொம்ப நம்புகிறாங்க. அவரால் எனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு நம்பிக்கையாக சொல்கிறாங்க. ஆனால் நான் சின்ன கடைக்கு ஓனராக இருக்கிறது கூட அந்த சுதாகருக்கு பிடிக்கல. நான் இந்த பிஸ்னஸை நடத்தக்கூடாதுன்னு யார் யாரையோ அனுப்பி பிரச்சனை செய்கிறாரு. அதுக்கு இந்த சுதாகருக்கு நான் சரியான பதில் கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் போலீஸ் முன்னாடியே வந்த ஆளுங்க உண்மையை ரொம்ப தெளிவாக சொன்னதுனால வேற என்ன ஆதாரம் வேணும் சுதாகர் இப்படி பிரச்சனை செஞ்சாருன்னு நம்ம எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்கு அப்படின்னு சுதாகர் மேலே இங்கே பாக்கியாவும் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. உடனே ஆகாஷ் வந்து சொல்கிறாங்க, இனியா அந்த வீட்டில் நல்லா தானே இருக்கா? இல்லை நான் ஏன் கேட்குறேன்னா, இனியாவோட மாமனார் இன்னும் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை கொடுத்துட்ருக்காங்களே, அந்த வீட்டில் இனியாவாது நல்லா இருக்கிறாங்களா இல்லையான்னு அப்பப்போ விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா கிட்ட கண் கலங்கிக்கிட்டே ஆகாஷ் சொன்னது மட்டும் இல்லாமல் உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாரு. உடனே செல்வியும், அக்கா நீ சரியான முடிவெடுக்கணும்க்கா. அந்த இனியா மாமனாரால் உனக்கு இப்போ 2 ரெஸ்டாரண்ட்டும் இல்லாமல் ஒரு சின்ன கடையை ஆரம்பித்து நடத்திட்டு இருக்க. இந்த ஒரு சின்ன ஹோட்டலுக்கும் பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிற அந்த ஆளை நீ சும்மா விடக்கூடாது. நான் உன் கூட வரேன்க்கா. நீ கண்டிப்பாக சுதாகர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அவர் இதுக்கு சரியான பதில் சொல்லியே ஆகணும். இன்னும் எத்தனை பேர் அனுப்பி அவர் பிரச்சனை செய்யறதுக்காக முடிவெடுத்திருக்காருன்னு வேற தெரியலையே. உன் வீட்டில் உள்ளவங்களே உன்னால் சமாளிக்க முடியல. இதில் அந்த சுதாகர் இப்படி பிரச்சனை செய்கிறாருன்னு சொன்னால் அந்த கோபி ஏன் உன் மாமியார் கூட நம்ப மாட்டாங்க. நீ தான்க்கா தெளிவாக ஒரு முடிவெடுக்கணும். இந்த ரெஸ்டாரண்ட் மூலமாக நீ நல்லா சம்பாதிச்சு முன்னேறணும்னா நீ ஒரு தெளிவான முடிவெடுக்கணும் அப்படின்னு செல்வி ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. உடனே பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போக அங்கே ஈஸ்வரி உட்காந்துட்ருக்காங்க. பாக்கியாவை பார்த்த உடனே ரொம்ப கோவமாக பிரச்சனை செய்கிறாங்க. என்ன இன்றைக்கும் இவ்வளோ நேரம் கழிச்சு வர? இனிலாம் நான் சொன்ன நேரத்துக்கு நீ வீட்டுக்கு வரல, அப்புறம் வீட்டுக்கு வெளியில தான் நிற்கணும். நான் ஒன்றும் கதவெல்லாம் திறக்க மாட்டேன், புரியுதான்னு சொல்ல. அமைதியாக இருங்கத்த, நான் ஏற்கனவே கோவத்தில் வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்க, யார் யாராலேயோ பிரச்சனை வருதுன்னு நினச்சேன், அதெல்லாம் சமாளிக்கலான்னு பார்த்தேன். ஆனால் பிரச்சனையே உங்கள் சம்மந்தியால் தான் வருதுன்னு எனக்கு தெரியும் போது என்ன செய்யனே தெரியாமல் நிற்கிறேன் அப்படின்னு சுதாகரை பற்றி பேச ஆரம்பிக்க உடனே கோபியும், பாக்கியா நீ என்ன சொல்கிற, தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னன்னு சொல்கிறது, என்னுடைய புது ரெஸ்டாரண்ட்டுக்காக நான் கேட்ட பணத்தை கொடுக்காம ஏதோ முடிஞ்ச பணத்தை அந்த சுதாகர் கொடுத்தாரு. அவரால் முடிஞ்ச பணத்தையாவது தந்தாரேன்னு இப்போ கடன்லேருந்து வெளியில் வந்து நான் என் வேலையை பார்த்துட்ருக்கேன். ஆனால் யார் யாரையோ அனுப்பி என்னுடைய ஹோட்டலில் பிரச்சனை செஞ்சு நான் பிஸ்னஸ் செய்யவே கூடாதுன்னு இப்படி செய்கிற சுதாகரை என்ன செய்யலான்னு நீங்களே சொல்லுங்கள். அவர் சம்மந்தியாகவே இருந்தாலும் என் பிஸ்னஸில் பிரச்சனை செய்ய அந்த சுதாகர் யார்? அவருக்கு என்ன உரிமையும் தகுதியும் இருக்குது. அதனால் சம்மந்தின்னு கூட பார்க்காம இந்த இனியாவோட மாமனார் சுதாகர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு நான் முடிவெடுத்திருக்கேன்னு பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா சொன்னதெல்லாம் கேட்டு கோபியும் ஈஸ்வரியும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே ஈஸ்வரி, பாக்கியா தெரிஞ்சுதான் பேசுறியா, இல்லை உன் விருப்பத்துக்கு நீ என்ன வேணாலும் பேசலான்னு நினைக்கிறியா? நீ நம்ம சம்மந்தியை பற்றி பேசிகிட்டு இருக்க, அவர் எதுக்கு அந்த ஹோட்டலுக்கு பிரச்சனை செய்யணும்? அவர் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட் நடத்துகிறாரு, எவ்வளோ பெரிய பெரிய பிஸ்னஸ்லாம் செய்கிறாரு. அவர் முன்னாடி நீ எல்லாம் ஒன்றுமே இல்லை. அவர் கொடுத்த பணத்தை வச்சு தான் இந்த சின்ன கடையவே ஆரம்பிச்சிருக்க. அதெல்லாம் யோசிக்காம புரிஞ்சிக்காம சம்மந்தி மேலே நீ கம்ப்ளைண்ட் கொடுக்க போறியா? உனக்கு எவ்வளோ தைரியம்? தைரியம் இருந்தால் இப்படியெல்லாம் நீ பேசுவ. இதெல்லாம் நீ செய்யவே கூடாது. கண்டிப்பாக உன் பிஸ்னஸில் தலையிட வேண்டிய அவசியம் நம்ம சம்மந்திக்கும் இல்லை, சம்மந்தி குடும்பத்துக்கும் இல்லை. இனியாவோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்யணும்னு நினச்சேன் பாக்கியா, நான் பார்த்துட்டு இனி சும்மா இருக்க மாட்டேன். கோபி நீயே சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே கோபியும் பாக்கியா நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பாக்கியா நடந்த எல்லாத்தையும் கோபிக்கிட்டேயும் ஈஸ்வரிக்கிட்டேயும் தெளிவாக சொல்கிறாங்க. இன்னைக்கு கூட வீட்டுக்கு சீக்கிரமாக வரலான்னு நினைக்கும் போது அங்கே ஏரியாவில் உள்ள ஆளுங்க வந்து பிரச்சனை செஞ்சாங்க. நானும் என்ன செய்யனே தெரியாமல் இருந்தேன். ஆனால் அப்போ தான் தெளிவான முடிவெடுத்தேன். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நாம தான் சமாளிக்கணும், இந்த கடையை அப்போ தான் நடத்த முடியும்னு நினச்சி போலீஸை வர வச்சேன். போலீஸ் வந்ததுக்கப்புறமா தானே எனக்கே உண்மை தெரிஞ்சது. இந்த ஆளுங்களெல்லாம் அனுப்புனதே உங்கள் சம்மந்தி தான், அந்த இனியாவோட மாமனார். இதை நானே எதிர்பார்க்கல. உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் எப்படி நான் சும்மா இருக்க முடியும்? இந்த உண்மை எனக்கு மட்டும் இல்லை, அங்கே வந்த போலீஸ்க்கும் ரொம்ப தெளிவாக தெரியும். என் சம்மந்தின்றதுக்காக அவர் செய்கிற எல்லாத்தையும் நான் பொறுமையாக பொறுத்து போக முடியுமா? அப்படி இருக்க எனக்கு என்ன அவசியம் இருக்குது? அந்த ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்கின அந்த சுதாகரை நான் என்னைக்கோ என் சம்மந்தியே இல்லைன்னு முடிவெடுத்துட்டேன். ஆனாலும் இனியாவுக்காக தான் நான் இவ்வளோ பொறுமையாக இருந்தேன். இனியாவோட வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு திரும்பி திரும்பி பிரச்சனை செய்கிற அந்த சுதாகரை நான் எதுக்கு சும்மா விடணும்? அதனால தான் நாளைக்கே என்னுடைய ஹோட்டல் நல்லபடியாக நடக்கக்கூடாது, நான் பிஸ்னஸ் செய்யக்கூடாதுன்னு ஆளுங்களை அனுப்பி பிரச்சனை செஞ்ச அந்த சுதாகரை பற்றின ஆதாரம் என்கிட்ட இருக்கிறதுனால சுதாகர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அதாவது உங்கள் சம்மந்தி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு முடிவெடுத்திருக்கேன். என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு யார் பிரச்சனை செஞ்சாலும் நான் இப்படி தான் முடிவெடுப்பேன் கோபி. உங்களுக்கே என்னை பற்றி தெரியும்ல, நீங்கள் செஞ்ச பிரச்சனைக்கும் நான் இப்படி தானே செஞ்சேன் அப்படின்னு பாக்கியா கேள்வி கேட்குறது மட்டும் இல்லாமல் செய்ய போகிறத முன்னாடியே இங்கே ஈஸ்வரிக்கிட்டேயும் கோபிக்கிட்டேயும் சொல்ல ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோவம் வருது. பாக்கியா வீட்டுக்கு வந்த உடனே இது சொன்னதை கேட்டுட்டு ரொம்ப கோவமாக திட்டுறாங்க. உனக்கு பொறுப்பும் இல்லை, அம்மான்ற ஒரு அக்கறையும் இல்லாமல் தான் இருக்க. வீட்டில் யாரை பற்றியும் யோசிக்க மாட்டேன். நீ ஒரு நல்ல அம்மாவாக இருந்தால் இப்படியெல்லாம் செய்வியா? இனியா மறுபடியும் வாழாமல் இந்த வீட்டுக்கே வரணும்னு நீ ஆசைப்படுறியா அப்படின்னு கேள்வி கேட்க, அத்தை போதும், இது உங்கள் வீடு இல்லை, என்ன நீங்கள் கேள்வி கேட்க உங்கள் பையன் வீட்டுக்கு நீங்கள் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. கோபி, நான் என்ன செய்யணும்னு தெளிவாக முடிவெடுத்துட்டேன். உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு உங்கள் வீட்டுக்கு போங்க. மறுபடியும் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் என்ன செய்ய போகிறேன்றதை உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா நான் பாட்டுக்கு உங்கள் சம்மந்தி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க அந்த பிரச்சனை எனக்கு வந்துடக்கூடாதுல்ல, அதான் சொல்லிட்டு நான் செய்கிறேன். என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் பக்குவமும் என்கிட்ட இருக்குது. இவரெல்லாம் பார்த்து நான் பயப்பட போகிறதில்ல. இனி சுதாகர் மட்டும் இல்லை, வேற யார் என் வழியில் வந்தாலும் அவங்கள நான் சும்மா விடவே மாட்டேன். ஏற்கனவே 2 ரெஸ்டாரண்ட் இல்லாமல், பிஸ்னஸ் இல்லாமல், கையில் கொஞ்சம் கூட பணம் இல்லாமல் நான் நின்றுட்டுருக்கேன். என் பசங்களை நான் எதுலேயும் எதிர்பார்க்கக்கூடாது, நானே சம்பாதிச்சு முன்னேறணுன்ற எண்ணத்தில் இருக்கும்போது சுதாகர் அவர் வேலையை பார்க்காம அவர் பிஸ்னஸை கவனிக்காம மறுபடியும் என் வழியில் வந்து தலையிட்டா நான் சும்மா விடுவேனா? ஆளுங்களை அனுப்பி பிரச்சனை செய்கிறது, என் ஹோட்டல் நல்லபடியாக நடக்கக்கூடாதுன்னு திட்டம் போடுறதுன்னு இப்படியெல்லாம் செய்ய அந்த சுதாகர் தான் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கணும். அவரை கேள்வி கேட்காம என்ன திட்டுறீங்க, என்ன இந்த பேச்சு பேசுகிறீங்க? போதும் கோபி, என்ன கேள்வி கேட்கக்கூடிய தகுதி உங்கள் அம்மாவுக்கு இல்லவே இல்லை. உங்கள் அம்மா ஈஸ்வரியை கூட்டிகிட்டு கிளம்புங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா யார் பேச்சையும் கேட்காம அவங்க பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி, என்ன கோபி, இந்த பாக்கியாவால் இன்னும் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போதோ தெரியலையே. பாக்கியா மட்டும் சுதாகர் மேலே நம்ம சம்மந்தி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா அவங்க எல்லாரும் நம்மளை பற்றி ரொம்ப தப்பாக நினைப்பாங்க. பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்காக பணத்தையும் கொடுத்து இந்த பாக்கியா பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு உதவி செஞ்சதே சுதாகர் தான். அதை பற்றிலாம் புரிஞ்சிக்காம இப்படி செய்கிறது பெரிய தப்புன்னு சொன்னாலும் பாக்கியா புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாளே, என்ன செய்யன்னு தெரியல. இதில் இனியாவோட வாழ்க்கையில் பிரச்சனை வந்துருமோன்ற பயம் மட்டும்தான் இருக்குன்னு ஈஸ்வரி ரொம்ப மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. உடனே கோபியும், அம்மா நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், அதுக்கு நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரணும். பாக்கியா ஒரு முடிவெடுத்தா அதை மாற்றவே முடியாது, பார்ப்போம் பாக்கியா இனி என்ன செய்ய போறான்னு அப்படின்னு சொல்லி அழுதுட்டுருக்க ஈஸ்வரியை தன்னுடைய வீட்டுக்கு கோபி கூட்டிகிட்டு போகிறாரு. தப்பு செஞ்ச சுதாகருக்கு சரியான பாடம் புகட்ட இனி என்னுடைய பிஸ்னஸில் அந்த சுதாகர் மட்டும் இல்லை வேறு யாரும் தலையிடக்கூடாதுன்னா இப்படி தான் செய்யணும்னு சொல்லி சுதாகர் திட்டம் போட்டு பாக்கியாவை ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் திட்டம் போட்டு ஆளுங்களை அனுப்பி பிஸ்னஸை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சதுக்காக சுதாகர் மேலே பாக்கியா கம்ப்ளைண்ட் கொடுக்க அங்கே போலீஸ் முன்னாடி சுதாகர் வசமாக மாட்டிக்கிட்டு பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. ஆனால் பாக்கியா எதுக்கும் பயப்படாமல் போலீஸ் முன்னாடியே சுதாகரை கேள்வி கேட்டு வெளுத்து வாங்குறாங்க பாக்கியலட்சுமி. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பிஸ்னஸை நல்லபடியாக நடத்தி முன்னேறி காட்டினாதான் ஈஸ்வரி, கோபி, இந்த சுதாகர்னு எல்லாருக்கும் நம்ம திறமை என்ன, நம்ம புத்திசாலித்தனம் என்னன்னு நல்லாவே புரியும். மறுபடியும் நான் பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆவேன் அப்படின்ற ஒரே எண்ணத்தில் இங்கே தன்னுடைய பிஸ்னஸை நல்லபடியாக செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இது சின்ன ஹோட்டலாக இருந்தாலும் இந்த ஹோட்டல் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு நான் எப்படி முன்னேறணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு தைரியமாக ஒரு முடிவெடுத்தது மட்டும் இல்லாமல் சுதாகர் முன்னாடி முன்னேறி காமிக்கிறாங்க பாக்கியலட்சுமி. பாக்கியலட்சுமியால் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாரு சுதாகர். பாக்கியா மூலமாக சுதாகரை பற்றின உண்மை கோபிக்கு தெரிய வருது. அப்போ தான் கோபி புரிஞ்சுக்கிறாரு, பாக்கியா மேலே தப்பே இல்லை, இத்தனை நாள் பாக்கியா சொன்னது எல்லாமே உண்மைதான், ஆனால் சம்மந்தி தான் நம்ம குடும்பத்தை நம்ப வச்சு ஏமாத்திருக்காருன்னு பாக்கியாவுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுற கோபி சுதாகர் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காரு. சுதாகரால தான் பாக்கியாவோட இந்த புது ஹோட்டலுக்கும் பிரச்சனை வந்திருக்குன்ற உண்மையை ஈஸ்வரிக்கு சொல்லி புரிய வைக்க, நம்ம சம்மந்தி சுதாகரா இப்படியெல்லாம் செஞ்சிருக்காரு, அப்போ இத்தனை நாள் பாக்கியா சொன்னது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு கண் கலங்கின ஈஸ்வரியும் பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. பாக்கியா செஞ்ச இந்த வேலையால் பாக்கியாவை ஈஸ்வரியும் கோபியும் நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. அதன் மூலமாக பாக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.